இப்போ நம்ம வாழைப்பழத்தில் தித்திப்பு போண்டா போட போகிறப்ப அதுக்கு தேவையான வாழைப்பழம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து நட்ஸு கொஞ்சம் போட்டிருக்கேன். முந்திரி, பாதாம், பிஸ்தா, அக்கிரூட்டு பருப்பெல்லாம் போட்டிருக்கேன். இது ரவா 2 ஸ்பூனு, ஏலக்காய் கொஞ்சம், 2 ஸ்பூனு மைதா மாவு, 2 ஸ்பூனு அரிசி மாவு, தேங்காய், வெல்லம். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றணும்ப்பா. அரைச்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம்ப்பா. இதை வந்து எண்ணெய் அரை லிட்ரு ஊற்றி வச்சுருக்கோம். இப்படி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ரொம்ப பெருசாக போட்டால் வேகாது, கொஞ்சம் மீடியமாக போடணும். இதில் நட்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாமே போட்டிருக்கோம். பிள்ளைங்களுக்கு நம்ம தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, அப்படியே கொஞ்சம் கீழே போட்டுருவாங்க. அதனால் இது மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கு, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம்ப்பா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீடியமாக தான் இருக்கணும். ஏன்னா வேகமாக வச்சா வந்து கரிஞ்சு போயிடும், கசக்கும் சாப்பிட்றப்ப. அதனால் மீடியமாக வச்சாக்கா அதுவே நல்லா செவந்து உப்பி உப்பி வரும். நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு ஆயிடுச்சுப்பா. இப்போ வந்து இப்படி தான் எடுக்கணும். கொஞ்சம் நல்லா செவந்துடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் கலராக எடுக்கிறேன். நல்லா மிஸ்டர் கோல்டு எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுவேன். நல்லாயிருக்கும், தேங்காய் எண்ணெய் மாதிரி சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. பசங்கள்லாம் பிரியமாக சாப்பிடுவாங்க. இன்னும் கேட்பாங்க, இன்னும் கேட்பாங்க, இன்னும் ஒன்று இருந்தால் கொடுமா, இன்னும் ஒன்று இருந்தால் கொடுமான்னு. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Thank you. பாருங்கப்பா, பொச பொசன்னு இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். பொச பொசன்னு இது மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும்.